Hello viewers, welcome to Fathima Samayal. இங்கே ஃபாத்திமா சமையலில் வந்து நம்ம மட்டன் குழம்பு பார்க்கலாம். இதுக்கு தேவையான வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா இந்த தனியா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன்,
ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், மிளகு ரெண்டு டீஸ்பூன்.
டேபிள் ஸ்பூன் ஒரு துண்டு பெரிய துண்டு பட்டை, நாலு கிராம்பு. இது நம்ம வறுக்கிறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி, ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பூண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பூண்டு வந்து நமக்கு கடைசியாக போட வேணாம். அதை வந்து தாளிக்க இந்த பூண்டு கட் பண்ண பூண்டு மட்டும், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் வெந்தயம். இதுதான் நமக்கு தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கணும், அவ்வளோதான். இதை நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ரெண்டு கரண்டி விட்டுட்டு அது சூடேறினதும் ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு அது வெடிக்க, பட்டை ரெண்டு கிராம்பு ஒரு நாலு கிராம்பு போட்டு அது அது வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஆனியனை வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டாலே போதும், ரொம்ப செவக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தாலே போதும், நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பூண்டையும் சேர்த்தலாம். அதை கட் பண்ணி வச்ச பூண்டு மட்டும் அதை மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கி இது கொஞ்சம் வதங்கட்டும். லைட்டாக இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மட்டனை இதோட சேர்த்துடலாம். இப்போ இது ஒன்று அரை கிலோ மட்டன், எழுநூறு கிராம் மட்டன் இது, அது நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் எல்லாம் உப்பு தேவையான அளவு உப்பையும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது வந்து ரொம்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு முஸ்லீம்ஸு வீட்டுங்களில் ரொம்ப ஃபேமஸானது இது. அவங்களோட ஃபேவரெட் இது. இந்த குழம்பு ரொம்ப விரும்பியும் கல்யாணம் வந்து ஒரு விசேஷம்னா இது செய்வாங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு மூணு தக்காளி, சின்ன சின்ன குட்டி குட்டி தக்காளி தான் அது, நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன். அதையும் போட்டு இதோட வதக்கிக்கலாம்.
நல்லா பாருங்கள், வதங்கி மட்டனில் இருந்த தண்ணியெலாம் கூட வெளில வந்துடுச்சு, இது வதங்கிருச்சு. இதில் இப்போ நம்ம அந்த இது வறுத்தும் இதோட சேர்த்துக்கலாம். நான் வறுக்காமல் பச்சை வெந்தயமும் இதோட போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் இதில் போட்டுடணும். அது ஊறி அந்த குழம்புல வெந்ததுக்கு பின்னாடி அது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து போட்டாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் கழனி தான் ஊற்றுறேன். அரிசியை முதல்ல கழுவி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது நல்லா பிசைஞ்சு கழுவி அந்த தண்ணி தான் இப்போ நான் இது மட்டனில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம விசில் விட்டுடலாம். நல்லா வேகட்டும். இது ரொம்ப நல்லா வெந்தால் தான் இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இந்த குழம்பு வந்து நம்ம இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு, நெய் சோறு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பரோட்டா இதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம மல்லி வறுத்துட்டு அது கூடவே வறுக்கும் போதே மிளகு, ஜீரகம் இதையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா ஜீரகம் நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த கொத்தமல்லி விதையும் நல்லா வாசனை வந்துடும். அப்போ அதை எடுத்துடுங்க. எடுத்து அதை ஆற விட்டுட்டு அதில் பட்டையும் கிராம்பையும் போட்டு அந்த கிராம்பு உப்புற வரைக்கும் வறுத்தாலே போதும். அதை உடச்சி போட்டுடலாம். போட்டு அந்த கிராம்பு போடுங்க. அது நல்லா உப்பிட்டு வரும்ல, அப்போ நம்ம எடுத்துடணும் கிராம்பை. அது வாசனை வந்துடும். இப்போ எடுத்து எடுத்து அந்த கொத்தமல்லி கூட சேர்த்துடலாம். சேர்த்து வச்சுட்டு இதை ஆறட்டும். நம்ம வந்து கறி அரிசி ஒரு கப் அரிசி நல்லா வறுத்து வச்சுக்கலாம். இது பச்சரிசியாக இருக்கலாம், புழுங்கரிசியாக இருக்கலாம், எந்த அரிசியோ நல்லா வறுத்துடணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு எல்லா அரிசியும் நல்லா வறுப்பட்டு போச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்த அந்த கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு அதை இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுட்ரு அதிகமாக இருந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம உருளைக்கிழங்கு வரும் மீதி இருந்தால் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா உருளைக்கிழங்கு வறுத்தா போட்டுக்கலாம், தூவி வறுத்து இறக்கிக்கலாம். கறி வறுத்தாலும் கொஞ்சம் சிக்கனு சிக்கன் குழம்பு, சிக்கனு வறுத்தா இந்த மாதிரி ஐட்டத்துக்கும் நம்ம இதை போட்டுக்கலாம். போட்டு பிசைனா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த அரிசியும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியும் கூட தான் வறுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு போட்டுட்டு மீதியை நம்ம ஒரு அதாவது இந்த மாதிரி ஒரு பவுல், ஒரு டப்பாவில், ஒரு ஏர்டைட் டப்பாவில் நல்லா போட்டு அதை நீங்கள் மூடி வச்சுக்கிட்டிங்கனாக்கா நம்ம வந்து இந்த வத்த குழம்பு, காரக்குழம்பு, கூட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு, கொஞ்சம் நல்லா திக்னஸ் வேணும் அப்படின்னா இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் இந்த அரிசி பவுட்ரு போட்டு நம்ம இறக்கிக்கலாம். அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அது மீதியை வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து அந்த மீதி நம்ம உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு பல், அதை கொஞ்சம் இடிக்கல்ல இடித்து வச்சுக்கலாம். நம்ம என் அந்த பவுட்ரு மீ மீந்து போனாலும் கவலைப்பட வேணாம், அரிசி பவுட்ரு மீந்து போனாலும் நம்ம கவலை. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் நான் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா இது நமக்கு யூஸ் ஆகும். இப்போ இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கறி வெந்துருச்சு, நல்லா மட்டன் வெந்து வந்துருச்சு. ஆறிடுச்சு பாருங்கள், குக்கரு எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. நான் இதில் கொஞ்சம் சூப் எடுத்துக்க போகிறேன். இந்த கார குழம்பு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது சூப்பாக கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம், குடிச்சிடலாம். அதாவது மஞ்சள் தண்ணின்னு சொல்லுவோம், அது மாதிரி தான் இது, அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால் இது ஒரு ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம அது இது பிடிக்க இந்த குழம்பு காரம் வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கோ இல்லை சூப்பு வேணும் குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ நம்ம இதை கொடுத்துக்கலாம். அதை எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு இப்போ இதை நம்ம குழம்பு வச்சுக்கலாம். அதுக்காகவே நான் கொஞ்சம் தண்ணி கூடவே ஊற்றி வச்சேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு குடிக்கிறதுக்கு. குழந்தைங்களுக்கெலாம் ஊற்றி சாப்பாடு பிசைஞ்சு ஊட்டி விடலாம், அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் மிளகாத்தூள், நான் உங்களுக்கு காரம் நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். மிளகு ரெண்டு ஸ்பூன் நான் மிளகு அளவாக தான் சேர்த்துருக்கேன். சில பேர் நிறைய ஒரு பிடி ஒரு கிலோ கறிக்கு ஒரு பிடி அளவுக்கு மிளகு சேர்ப்பாங்க. அதாவது உள்ளடங்க, கையில் ஒரு உள்ளடங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரெண்டு கிலோ கறி கறிக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப மிளகு காரம் வந்து அவ்வளோவா அந்த அல்சருக்கெலாம் ஒத்துக்கிறது இல்லை. அதனால் நான் மிளகா வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் நம்ம ரெட் சில்லி தூள் ஒன்றரை ஸ்பூனு போட்டு கொதிக்க விட்டு இப்போ நம்ம இந்த மிளகு ஜீரகம் மல்லி அரைச்சோமே அந்த பவுட்ரு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்குவேன். போட்டுட்டு நம்ம அரிசி மாவையும் இதில் தூவிடலாம். இந்த பொரிச்சு அரைச்சி வச்ச அரிசி அந்த மாவையும் இதோட போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அரிசி மாவு இது கட்டியெல்லாம் ஆகாது, சூப்பராக இருக்கும். இது போட்டுட்டு மீதி இருக்க பவுட்ரையும் போட்டுருங்க. இது கடைசியாக தான் போடுவாங்க. கடைசியாக தான் இதையும் தூவிட்டு அந்த இது கொத்தமல்லி பவுட்ரு அதை நம்ம கடைசியாக தான் போடுவோம். இப்போ நான் அரிசி மாவுக்கு முதல்லே போட்டுட்டேன். இப்போ இருந்தாலும் இப்போ கொஞ்சம் போட்டு இன்னும் கொஞ்சம் பவுட்ரு வச்சுருக்கேன், மேலே போட்டுருவேன். இது நல்லாவே திக்னஸ்க்காக நான் போடுறேன். இது நம்ம தேங்காயோ இஞ்சியோ இதில் சேர்க்குறதே இல்லை. இந்த குழம்புக்கு தேங்காய் சுத்தமாக சேர்க்கவே மாட்டோம், அந்த இஞ்சியும் சேர்க்க மாட்டோம்.
சில இடங்கள்ல எல்லாம் தக்காளி கூட சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்குவேன். தக்காளி சேர்க்காமலே தான் வைப்பாங்க. ஆனால் இது கொஞ்சம் தக்காளி சேர்த்தா கொஞ்சம் புளிப்பு சுவையாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்கா. இப்போ இந்த பவுட்ரை போட்டுட்டு இது மேலே அந்த நம்ம இடித்து வச்ச அந்த பூண்டு பல்லையும் தூவிட்டு அடுப்பை குறைச்சி சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். அவ்வளோதான். அது அந்த இந்த பூண்டு கடைசியாக நம்ம போட்டது மூடுறது அதுதான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிச்சிருச்சு. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, இது பரோட்டா, அப்புறம் நெய் சோறு, இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், மட்டன் இதில் இருக்க மட்டன் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மட்டன் இதில் மட்டன் பார்த்தா எலும்பு கறி போட்டால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you. இது வரைக்கும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you, bye.